வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்கறது kanni rasi. கன்னி ராசிக்காரங்க எப்போவுமே மற்றவங்கள அடக்கி ஆளணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் இவங்களால முடிந்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் இறங்கி அதில் அதிகாரத்தை முடிந்த அளவுக்கு அவங்களே எடுத்துகிட்டு பொறுப்பேற்று செயல்படுவாங்க. அதில் வெற்றியும் பெறுவாங்க. மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக எல்லா பிரச்சனைகளும் அவங்களே சமாளித்து சரி செய்து அந்த பிரச்சனையை சரியாக்கணும், சரி செஞ்சிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொண்டவங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க. இயல்பாகவே இந்த குணம்லாம் இவங்கக்கிட்ட இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த ஒரு விஷயத்தில் இவங்க கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். வாங்க நம்மளுடைய கன்னிராசிக்காரர்களுக்கு முப்பத்தி ரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது, ஏன்னா உங்களுடைய தலைவிதியே இனி மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக நம்மளுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு அமைந்திருக்கு. கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு? வித்தியகாரகனான புதன் ஆத்மகாரகனான சூரியனோட அம்சத்துல பிறந்த உங்களுக்கு முப்பது நாட்களும் அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் அடுத்த முப்பது நாட்களும். நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகரமாக இருக்கும். மனதில் ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். இந்த நாட்களில் உங்களுடைய நட்சத்திரநாதன் ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த டைமில் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசு வழியில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு வேலைக்காக முயற்சி செய்தவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். பணியாளர்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பணியில் உங்களுடைய வேலையில் நல்ல ஒரு எதிர்பார்த்த சம்பளம், ஊதிய உயர்வு இதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு இது நல்ல ஒரு ஏற்றம். அதற்கான அனுமதியெல்லாம் கிடைக்கும்.
ஜீவஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் புதனால் புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. சிலருக்கெல்லாம் புதிய ஒப்பந்தங்களெல்லாம் உங்களுடைய கைக்கு வந்து சேரும். சட்டத்தில் இருந்த பிரச்சனைகளும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பார்ப்பு அனைத்துமே நிறைவேறும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம். உடல்நிலையில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக ஏற்பட்ட போட்டிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பணியிலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழிலில் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சவங்க நிச்சயமாக விரிவுபடுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையுடன் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத ஏங்கி தவித்தவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு கல்யாண யோகம் கூடி வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் திருமண வரன் அமைகிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நண்பர்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். மாணவர்கள் உயர்கல்வி படிக்கிறதுக்காக சில பேர்லாம் முயற்சி செய்துட்ருப்பீங்க. உங்களுக்கு விரும்பிய பாடம்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. விரும்பிய பாடத்தை தேர்ந்தெடுத்து அதெல்லாம் படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண் உங்களால் நிச்சயமாக பெற முடியும். உங்களுக்கு ஜூலை இரண்டாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தி எட்டு, ஜூலை ஒன்று, ஐந்து, பத்து, பதினாலு ஆகிய நாட்கள் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வீரபத்திரரை வழிபட்டுட்டு வாங்க. மனதில் நல்ல ஒரு தைரியம் அதிகரிக்குங்க. மனதில் இருந்த பிரச்சனைகளும் குழப்பங்களும் நீங்கும். மனோதைரியம் அதிகரிக்கிறதுக்கு வீரபத்திரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். காரகனான சந்திரன், கல்விக்காரகனான புதனோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு திட்டமிட்டு செயல்படுறதுனால எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை நிறைந்த மாதமாக அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. இளைய சகோதரர்களின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். நேற்று வரை இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நெருக்கடிகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய வாழ்க்கையும் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்து காணப்படும். உங்களுடைய அந்தஸ்து படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம் இருக்குது. உங்களுடைய முயற்சியால் அது வெற்றியாகும். குலதெய்வ அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட அருளும் உங்களுடைய உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் புதனும் உங்களுடைய வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துவாங்க. வழியில் இழுபறியாக இருந்த ஒரு செயல் கூட இப்போ நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுடைய எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் அனைத்துமே உங்களுடைய கைக்கு வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களெல்லாம் கையெழுத்திடுவீங்க.
வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சியில் ஈடுபட்டிங்கன்னா வெளிநாடு சென்று படிப்பதற்கான யோகமோ வேலை செய்வதற்கான யோகம்லாம் இருக்குது. அதே மாதிரி தம்பதிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனையும் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. கல்வியாளர்களின் செல்வாக்கு படிப்படியாக உயரும். மாணவர்கள் மேற்கல்வி படிப்பதற்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி நிறைந்த நாட்களாக தான் அடுத்த முப்பது நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூமி சம்பந்தப்பட்ட விவகாரங்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதத்தை வழங்க இருக்கு. ஏன்னா இதில் உங்களுடைய ராசி அதிபதியும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நல்ல ஒரு லாபத்தை பெற்று தருவாங்க. தொழில் வியாபாரம் விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஏற்ற காலமாக அமைந்திருக்கு. சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். உங்களுடைய பெயரில் புதிதாக ஏதாவது பத்திரப்பதிவோ அல்லது சொத்தோ வாங்குவதற்கான யோகம் நிறையவே இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு ஜூன் மூணாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் இருபது, இருபத்தி மூணு, ஜூலை ரெண்டு, ஐந்து, பதினொன்று, பதினாலு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு கோதாண்ட ராமனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். நம்பிக்கையோடு ராமபெருமானை வழிபடுவதன் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கன்னி ராசியில் சித்திரம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்த முப்பது நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரியக்காரகன் செவ்வாய் காரகன் புதனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த ஒரு செயல்லையும் சாதுர்த்தியமாக செயல்படுறதுனால உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பல குவிய இருக்குது இந்த மாதத்தில் அப்படின்னே சொல்லலாம். பாக்கிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். வருவாயில் இருந்த பிரச்சனைகளும் தடைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அரசு அலுவலர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதையெல்லாம் நிச்சயமாக கிடைக்கும். நேற்று வரை இருந்த நிலைமையில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். இனி உங்களுடைய தலையெழுத்தே மாற இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். முப்பத்தி ரெண்டு வருடங்களாக நீங்கள் பட்ட பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய செல்வாக்கும் உயர ஆரம்பிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பொன் பொருள் சேர்க்கை அனைத்துமே உங்களுக்கு கூடி வர இருக்குது. நண்பர்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் சரியான நேரத்தில் கிடைக்கும். மனதில் ஆன்மீக சிந்தனை அதிகரித்து காணப்படும். நல்லவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கிறதுனால அவர்கள் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு. இந்த நேரத்தில் ராஜ கிரகமான சூரியனும் உங்களுடைய ராசிநாதனும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால நினைத்தது அனைத்துமே நிறைவேற்றி கொள்ள முடியும். சட்ட சிக்கல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். எதிர்பார்த்த நல்ல ஒரு அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு முயற்சி செய்தவங்களுக்கு கரெக்டான டைமில் நல்ல ஒரு விசா கிடைக்கும். மேற்கல்விக்காக முயற்சி செய்தவங்களுக்கு நல்ல ஒரு படிப்பு தேர்ந்தெடுத்து உங்களால் நல்லா படிக்க முடியும். கல்வியாளர்கள், நிறுவனங்கள் நடத்துவோர்களும் எதிர்பார்த்த அனைத்து சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குடைய நீண்ட நாட்களாக பிரிந்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் இருந்தவங்க கூட இனி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உங்களுக்கு ஜூலை நாலாம் தேதி வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தா ஜூன் பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, ஜூலை ஐந்து, ஒன்பது, பதினான்கு ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு பெருமாளை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு பெருமாளை சனிக்கிழமை தோறும் போய் வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கை மிக சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.